ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக நட்ட சாமந்தி செடிக்கு நல்லா தளிர் வைக்கணும், பூக்கள் அதிகமாக பூக்கணுன்னா நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுத்தா நல்லா வளரும், பூக்கள் பூக்கும் சாமந்தி செடியிலன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம் எருவு. இது வந்து ஏற்கனவே புதுசாக வாங்கின செடி தான். நட்டு பாருங்கள், லைட்டாக தளிர் வருது. இருந்தாலும் நான் இந்த மண்ணில் வந்து வெறும் செம்மண் மணல் கலந்த மண்ணாக நட்டு வச்சுருந்தேன். அதிகமாக எருவு இல்லை. அதுக்காக இதுக்கு எந்த எரு கொடுக்கறதுனா, இந்த மண்ணில் வந்து கொஞ்சமாக வந்து கவு மேனூர் வந்து சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். மண்ணிலே கலந்து நட்டுணுன்ட்டு. சப்போஸ் அதெல்லாம் நீங்கள் கொடுக்கலன்னா இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இல்லை மாட்டு சாணம்லாம் பிளான்ட்டுக்குள்ளே மண்ணுக்குள்ளே இருக்குது, நான் இப்போ தான் போட்டிருக்கேன்னா புது செடிக்கு ஒரு எருவு மட்டும் நான் சொல்கிறேன். கொடுக்காத எருவு நீங்கள் செடி கொடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பர்பிள் கலர் சாமந்தி. இது கூட கட்டிங்ஸில் வச்சு தான் இப்போ நல்லா வளருது. லைட்டாக தான் இப்போ தான் தளிர்லாம் போட்டிருக்கு. இது கூட நான் ரொம்ப எருவு இல்லை, வெறும் செம்மண்ணில் தான் இருக்குது, மணல் கலந்து. இதுக்கும் நம்ம இப்போது லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வளரல பிளான்ட்டு, அதனால இப்போ நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் புதுசாக நட்டிருந்தீங்க சாமந்தி செடி, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பழசாக இருந்தாலும் சரி புதுசாக நட்டிருந்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வேலை செய்யும். பாருங்கள், இது வந்து இலை மக்கு. காஞ்ச இலை வந்து ஏற்கனவே ஃபைவ் டேஸ் ஊற வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த இலையெல்லாம் மண்ணுக்குள்ளே போட்டு மக்க வைக்கிறது. ஆனால் நீங்கள் இது போல் மூணு நாளைக்கு இது போல் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி எடுத்து செடி ஊற்றணும். அதாவது கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ எந்த அளவுக்குன்னா ஒரு பங்கு தண்ணிக்கு அஞ்சு பங்கு ப்ளைன் வாட்ரு வந்து கொடுக்கணும். இலை மக்கு தண்ணி வந்து ஒரு கிளாஸுனால் நீங்கள் அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு செடி கொடுக்கணும். கூடவே வந்து வாழைப்பழம் தோல் கூட நீங்கள் போடலாம். எதுக்காகனா பூ பூக்கிறதுக்கு. இது வந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு நம்ம இலை மக்கு தண்ணி ஊற்றுறோம் ஊற வச்சு. நீங்கள் வந்து மூணு நாள் ஊற வச்சா போதும். இந்த தண்ணி ஊற்றினா கூட ஃபாஸ்ட்டாக வளரும் லிக்விட் ஃபெர்டிலைசரு. அதாவது பச்சை இலையெல்லாம் போடக்கூடாது, காஞ்ச இலையே நம்ம ஊற வச்சுட்டு போடணும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம சாணமெல்லாம் சேர்க்குறோம், காஞ்ச சாணம் வந்து இல்லை மக்கன எருவு கவுடங்கு அதெல்லாம் சேர்க்கறதுக்கு பதில் சப்போஸ் இல்லைன்னா கூட நீங்கள் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்கிறேன் நான்.
ஏன்னா எல்லாருக்கும் மாட்டு சாணம் கிடைக்காது, நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு கூட அரைச்சி தண்ணியில் கலந்து ஊற்றலாம்னு சொல்லியிருக்கேன். அது வந்து த்ரீ டேஸ் நம்ம கொடுக்கணும், த்ரீ டேஸ் கழிச்சு தண்ணியில் ஊற வச்சு. ஆனால் இந்த எருவும் நம்ம அப்பப்போ கொடுத்தா நல்லது ரொம்ப. நான் வந்து இந்த எலமக்கு வந்து ரொம்ப நாள் கூட வச்சுருந்தேன். அந்த தண்ணி எடுத்து நான் ஜெர்பராக்கெல்லாம் ஊற்றினேன். சூப்பராக தளிர் வந்து, அதாவது சீக்கிரம் சீக்கிரமாக லீஃப்லாம் போட்டுச்சு. அதுக்காக சொல்கிறேன். அது பார்த்ததுலேருந்து தான் இதுவும் நான் கொஞ்சம் செடிக்கு சாமந்தி செடிக்கு ஊற்றலாம்னு சொல்லிட்டு இப்போ ஊற்றுறேன். இது போல் வந்து நான் வெயிலில் தான் வச்சுருந்தேன் பிளான்ட்டு. லீஃப்லாம் கொஞ்சம் காயிற மாதிரி இருந்ததுன்னா கருவேப்பிலை தண்ணி ஊற்றணும், அப்போ சரியாயிடும் உங்களுக்கு சாமந்தி இலையெல்லாம். ஏன்னா சில டைமில் நுனியெல்லாம் காயும், அந்த மாதிரி சமயத்தில் கூட நீங்கள் வந்து கருவேப்பிலை தண்ணி ஊற்றலாம். பச்சை கருவேப்பிலையோ இல்லை காஞ்ச கருவேப்பிலையோ, காஞ்சி தான் இருந்ததுன்னா நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே கலந்துடணும். பச்சை கருவேப்பிலை வந்து நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு தண்ணி கலக்காமையே கூட நீங்கள் அப்படியே விழுது கொஞ்சமாக சைடெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை விழுது வந்து சாயிலுக்குள்ளே கலந்து வச்சிடலாம். அப்படி செஞ்சாலும் நல்லது தான். அப்பப்போ கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக நாட்டு சர்க்கரை சேர்க்கக்கூடாது, லைட்டாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இலையெல்லாம் ரெட் கலரில் மாறிடும். அதுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.